பழனி மலைக்கோவிலில் ஶ்ரீபோகர் சித்தரின் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்றது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் மூலவராக நின்று பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் அருள்மிகு தண்டாயுதபாணியின் திருமேனி அருமருந்தான நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. மூலவரின் திருமேனியை ஶ்ரீபோகர் பெருமான் உருவாக்கியது குறிப்பிடத்தக்கது. வைகாசி மாதத்தில் பரணி நட்சத்திரம் வரும் நாள் போகர் நட்சத்திரம் என்பதால் அந்த தினம் போகர் ஜெயந்தியாக வழிபடப்பட்டு வருகிறது. இதன்படி இன்று ஶ்ரீபோகர் ஜெயந்தி விழா மலைக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு போகர் பெருமான் வழிபட்ட மரகதலிங்கம் அருள்மிகு புவனேஸ்வரி அம்பாளுக்கு பால், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், கனிவர்க்கங்கள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பூஜைகளை போகர் ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி பத் பாத்திர சுவாமிகள் தலைமையில் ஜம்பு என்ற சண்முகானந்த சுவாமிகள் செய்தார். தொடர்ந்து மரகதலிங்கம் கருவறைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு போகர் வழிபட்ட மற்ற சிலைகள் சக்கரங்களுடன் வைக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போகர் ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள் மகா தீப ஆராதனை செய்தார். விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக உத்ராட்சம், சுவாமி படங்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டது.